ஒரு மாப்பிள்ளையை விசாரிக்க சொல்லி ஒரு ஏஜென்ட் கையில் கொடுக்கறதுக்கு எல்லோரும் ரெடி. இந்த ரெடிக்கு இடையில ஒரு சின்ன கேப் இருக்கும். ஸோ யாருனே தெரியாத ஒரு பர்சன் கிட்ட நம்புறதை விட என்னோடய ஃபேமிலி விஷயத்தை போய் கொடுக்குறேன், அவங்க சப்போஸ் ஏதோ ஒரு தப்பு பண்ணாங்கன்னா ஒரு நல்ல வரனை நான் இழந்துருவேன். மேபி அங்கே போய் விசாரிக்கிறதுல மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சோ வாட்டெவர் மேபி ஏதோ ஒரு தப்பு பண்ணால் எனக்கு என் பொண்ணுக்கு கிடைக்கிற நல்ல வரனை வந்து நான் மிஸ் பண்ணிடுவேன். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நான் வந்து ஒரு நல்ல ஃபேமில் இருக்கிற ஒரு நல்ல ப்ரொஃபைலில் இருக்கிற ஒருத்தர், நான் போய் ஏன் ஒரு ஏஜென்ட்கிட்ட போய் என் வீடை என் வீட்டை பா என்னோடய வீட்டு பொண்ணை செக் பண்ணுங்க எப்படின்னு சொல்லணும். இந்த செகண்ட் பாயிண்ட். நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரே எத்திக் தான். நம்ம மோர் தென் ஒரு மேரேஜ்க்கு வந்து ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸ் டைம் எடுத்துப்போம். ஆஸ் யூஸ்வல் அஸ் நார்மல் ஒரு மேரேஜ் வெரிஃபிகேஷன்.
அதுக்குள்ள கதை அதுக்குள்ள ஒரு கேஸை பத்தி ஸ்டடி பண்ணிட முடியுமா? ஒரு பர்சனை பத்தி கண்டுபிடிச்சிட முடியுமா?
இது எல்லாமே ஒன் ஹவரில் முடிய வேண்டியது. ஒன் ஹவர் டூ ஹவரில் முடிய வேண்டியது.
ஓ!
அது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. ஆனால் அந்த ஒன் ஹவர் டூ ஹவரை ஏன் fifteen working days extra please பண்ணுறோன்னா, நம்ம வைக்கிற ஒவ்வொரு தடமும் தெரியாமல் வைக்கிறதுக்காண்டி.
ஓகே.
தடம் தெரிஞ்சு வைக்கணும்னா இப்போ நேராக போய் விசாரிச்சுட்டு நேராக மாப்பிள்ளை வீட்டில் கூப்பிட்டீங்க வாங்க நீங்கள் எப்படி கேரக்டர்னு கேட்டால் பதில் சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்தில் போய் கேட்டால் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அது பேக் ஃபயர் ஆகிடும்.